அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டு ஒன்பது. அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுகுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்று என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்வை சற்று யோசித்து பார்க்கும்போது இந்த வார்த்தை நமக்கு ஒரு ஆறுதலையும் தைரியத்தையும் திட நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் மனிதன் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஒவ்வொரு சிக்கல்கள், நெருக்கடிகள், போராட்டங்களிலிருந்து சத்தமிட்டு வெளியில மனுஷன் கேட்குறானோ இல்லையோ, பொதுவாக அவனுடைய இதய குமுறல்கள் அப்படியே வெளி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது சத்தத்தின் வடிவத்தில் வெளியில் இல்லாமல் இருந்தாலும் உள் மனதுக்குள்ள ஒரு சத்தம் எழும்பிட்டே இருக்கும். ஐயோ, இந்த பிரச்சனை, இப்படிப்பட்ட சிக்கல், இப்படிப்பட்ட நெருக்கடிகள், போராட்டங்கள், இப்படிப்பட்ட வியாதி என்று அந்த சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த சத்தத்துக்கு யார் யா பதில் கொடுப்பா என்று சொல்லி ஒருவேளை ஒரு கேள்வியோடு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு தூது என்னன்னா, இந்த வார்த்தை சொல்றது கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார் என்று. அப்போ உங்களுடைய இருதயத்துக்குள்ளே இருந்து அடிமனதுக்குள்ளிருந்து எழும்புகிற அந்த ஏக்கத்தின் குரலை யாராவது கேட்பார்களா என்ற கேள்விக்கு இன்றைக்கு ஒரு பதில், கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நீங்கள் கலங்காதீங்க. ஏனென்றால் அவர் உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு நிமித்தம் அவர் உங்களோடு பேசுவார். உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். ரொம்ப நாளாக காத்திருக்கிறீங்கல்ல, ரொம்ப நாளாக கேள்வி கேட்டிருக்கிறீங்கல்ல, கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்கள, அந்த குறிப்பிட்ட காரியத்தில் கர்த்தரின் பதில் விரைவில் உங்களுக்கு நேராக வரும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அப்போ சில நேரங்களில் நாம் சத்தமிடுவீங்க, வெளியில ஆண்டவரே என்று சொல்லுவீங்க, அல்லது மனிதர்களை பார்த்து கூப்பிடுவீங்க, கதவை தட்டியிருப்பீங்க, உதவிகளை தேடியிருப்பீங்க, வாசல்படியில் நின்றுருப்பீங்க. இப்படி பல்வேறு விதத்தில் உங்களுக்கு வந்த பிரச்சனைக்கு தீர்வு காண மனுஷ சமூகத்தை நோக்கி போய் சத்தமிட்டிருப்பீங்க. அந்த சத்தமெல்லாம் கேட்கல. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சத்தமிட்டதையெல்லாம் ஆண்டவர் கேட்டுட்டு தான் இருந்தார். அந்த சத்தமிடுதலுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்னா, இதோ நான் உன்னோடு தாம்மா இருக்கேன், உன்னோடு தான்ப்பா இருக்கேன் என்று சொல்லி, மகனே மகளே என்று சொல்லி, நான் உன்னோடு தான் இருக்கேன், நீங்கள் கலங்காத என்று சொல்லி நம்முடைய கையை பிடித்து அவர் தூக்கி விடுகிறார். நம்முடைய முதுகை தட்டி கொடுக்கிறார், நம்முடைய தலையை தடவி விடுகிறார். பாருங்களேன், இந்த வார்த்தை இதோ நான் இருக்கேன், இந்த வார்த்தை உண்மையிலே அருமையானவர்களே, உங்க அடி மனதுக்குள் இருக்கிற அந்த காயத்துக்கு நல்ல மருந்தாக ஔஷதமாக இருக்கும். ஆகவே இந்த நாளில் நீங்கள் எதை கண்டு கவலைப்படாதீங்க.
எனக்கு ஒருவர் இருக்கிறார், எனக்கு மறு உத்தரவு பதில் கொடுக்கிறதுக்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார், எனக்கு பதில் கிடைச்சிருச்சு. அதே போல யாரு இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருந்த ஒரு அனாதை போல சில சிந்தனைகள் எனக்கு வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, நான் உன்னோடு இருக்கிறேன், கர்த்தர் என்னை தட்டி கொடுத்து சொல்லியிருக்கிறார். ஆகவே இனி நான் கலங்க மாட்டேன் என்று சொல்லி தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இறங்குங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பதிலையும் சீக்கிரத்தில் பார்ப்பீர்கள், அனுபவிப்பீர்கள். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய கூப்பிடுதலின் குரலுக்கு மனுஷ இருந்து ஆண்டவரே மனுஷ சமூகத்திலிருந்து எங்களுக்கு பதில் கிடைக்கலப்பா. ஆனால் நீங்கள் எங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்துட்டீங்க. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று என்று சொல்லி எங்களை தட்டி கொடுத்து எங்களை அரவணைக்கிற நல்ல தெய்வமாக இருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கு ஆறுதல் உண்டாவதாக, கேள்விகளுக்கு பதில் கிடைப்பதாக, திட நம்பிக்கையோடு எழும்புவார்களாக, பிரகாசிப்பார்களாக. ஆண்டவரே, மற்றவங்களுக்கு இவங்க ஆசீர்வாதமாக இருக்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை தரம் உயர்வதாக, இந்த நாள் இவங்க வாழ்வின் வெற்றி நாளாக இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.